கள்ளச்சாராயம் குடித்து 65 பேர் உயிரிழந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலகக் கோரி திருத்தணியில் தலித் மக்கள் முன்னணி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கள்ளச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சியில் 65ற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை கண்டித்து திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் தலித் மக்கள் முன்னணி சார்பில் கமலா திரையரங்கம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தலித் மக்கள் முன்னணி தலைவர் வழக்கறிஞர் மு. சு. திருநாவுக்கரசு கலந்து கொண்டு திமுக அரசின் அலட்சியத்தால் கள்ளச்சாராயம் குடித்து 64ற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். tamilnadu அரசின் அலட்சியத்தால் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழப்பு ஏற்பட்டதன் காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் மதுக்கடைகளை மூட வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி அக்கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.